வணக்கம் நண்பர்களே. கொல்லாமை அதிகாரத்துல 328 குறள்கள் நாம பார்த்துட்டோம். 329வது குறள் என்னன்னா, கொலை வினையர் ஆகிய மாக்கள். சொல்லும் போதே வந்து மாக்கள்ன்றத இந்த கொலை தொழிலையே செய்யக்கூடியவர்கள் அவங்க வந்து அவங்க மக்கள் கிடையாது. எதுக்கெடுத்தாலும் வந்துகிட்டு வெட்டுவேன் குத்துவேன் ஆட்களை வந்து கொல்றது வைக்கிறது இப்படிங்கிற மாதிரி வந்து நடக்கிறவங்க. அந்த கொலை வினையர் ஆகிய மாக்கள் புலை வினையர். புலையர்கள் அப்படின்னு சொல்றவங்க அவ்வளவு பேருமே இந்த புலைஞர்கள் அப்படின்னு, அதாவது இந்த ரோடுகள்ல அங்க இங்கன்னு வந்து அந்த செத்த மிருகங்களை வந்து எடுத்து கொண்டு போய் புதைக்கிறவங்க இப்படின்னு சொல்லி இந்த தொழில் செய்யறவங்க அவன்தான் இவன் அப்படிங்க. புலை வினையர். அந்த புலைஞர்கள் மாதிரி இவங்க வந்து இந்த கொலை வினையர். அந்த கொலை வினையராக வந்து அவங்க இருக்கிறதுனால அவங்க வந்து மாக்கள், அவங்க புலை வினையர். அவங்க புண்மை தெரிவார் அகத்து. அவங்கள பற்றின அந்த நிலை வந்து இப்படி வந்து செய்துகிட்டு போறவங்க, இந்த மாதிரி கொலை தொழிலெல்லாம் செய்துட்டு போறவங்க அந்த நல்ல மக்களுக்கு அவங்க கண்ணுடைய பார்வையில வந்து இவங்க எல்லாம் எப்படி தெரிவாங்கன்னா, ஏய் கொலகாரப்ப, இவன் எல்லாம் வந்து இந்த ஒரு அந்த இந்த புலை தொழில் செய்யக்கூடியவன் வந்து இவனுடைய வேலை வந்து இந்த புலை தொழில் செய்து வந்து இந்த மிருகங்களை வந்து அந்த ஒரு சாதாரண ஒரு தெருவுல உள்ள மிருகங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போட்டு அந்த இதுகளுக்கு அதுல தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய அந்த ஒரு புலை வினையன் தான் இவன். இந்த புண்மை தெரிவா, இந்த தன்மையை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு அவன் வந்து அவன் மாக்களாவே தெரியும். என்னமோ வந்துகிட்டு அந்த பெரிய கொலைகளை செய்தாச்சு, கொன்றக்கூடிய ஒரு சக்தி உள்ளவங்க, நாம அருவாளை எடுத்து அத்தனை பேரை இது பண்ணணும் வச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளை வந்து எல்லா மக்களும் வந்து நம்மளை பாராட்டுவாங்க அப்படின்றாங்க. அது வந்து அது கொலை வினையறவங்க. அவன் அந்த உலகத்துல வந்து மக்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிடக்கூடிய மக்கள் வந்து உன்னை வந்து அந்த உன்னுடைய புண்மையை வந்து தெரிவார் அடுத்து நீ வந்து ஒரு புலை வினையராகத்தான் நீ இருக்க முடியும். நீ வந்து மாக்களாகத்தான் இருக்க முடியும். உன்னை யாரும் இந்த உலகம் வந்து கொலை செய்தவனை வந்து பாராட்டார். பெரிய ஆளுங்க நிறைய கொலைகள்லாம் வந்து செய்திருக்காரு, இப்பவும் செய்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எந்த ஆளும் நம்மளை பாராட்ட போறது இல்லை. அந்த மக்கள் வந்து அதை தெரிஞ்சிருப்பாங்க, இவன் வந்து ஒரு புலை வினையர் அப்படின்னு சொல்லி. ஆக இது என்னமோ நமக்கு வந்து ஒரு பெரிய டைட்டில் அப்படின்னு சொல்லி நிறைய நீங்க பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நிறைய இடங்கள்ல அந்த அதாவது என்னன்னா இந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்ன்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களை எல்லாம் இப்போ பார்க்கும் பொழுது அந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கும் பொழுது என்னமோ வந்து ஒரு பெரிய ஆட்கள் மாதிரி வந்து அவங்க இருக்காங்க. ஆனா அது அப்படி இல்லை. சமீபத்துல ஒரு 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 படத்துல நம்ம நண்பர் விஜய் நடிச்ச படத்துல வந்து அந்த ஒரு அதாவது இந்த லியோ அப்படிங்கிற அந்த படம் இருக்கு பாத்தீங்களா? இந்த லியோங்கிற படத்துல வந்து இவர் வந்து ஒரு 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 பெரிய கொலைவெறி பிடித்தவருடைய ஒரு மகனாக பிறந்தாலும் கூட இவர் வந்து ஒரு காலகட்டத்துல இந்த கொலை தொழிலை விட்டு இந்த இவங்களோட வந்து நாம இருக்கக்கூடாது, ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லி விலகி இன்னொரு மாநிலத்துக்கு ஓடி போய் யாரும் இவரை கண்டுக்கிடாத அளவுக்கு வாழ்றார். அதுதான் அந்த லியோ படத்துல. ஏன்னா அந்த குலை நீ வந்து இப்படிப்பட்டவனா இருக்கும் பொழுது உன்னுடைய மகனே வந்து உன்னுடைய ஏற்கிட மாட்டான். அப்போ சான்றோர்கள் வந்து எப்படி ஏற்றுக்கிடுவாங்க? அது ஒரு நல்ல ஒரு படம், விஜயனுடைய படம். அப்படி இப்படி வந்து செய்தவங்க வந்து புலை வினையர். இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க எல்லாம் அப்படி இருக்காங்க. அவங்களெல்லாம் அந்த மாதிரி தான் அவங்க ஒரு சாதாரண ஒரு கேடுகெட்ட மாக்கள் அவர்கள். சரி, எவ்வளவோ வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கார். அடுத்த குறள் என்ன சொல்லணும்? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.